Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈஸியான ஒன்பாட் கட்டுச்சோறு தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சிடலாம். இது செய்யறதுக்காக 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 2 கட்டை பூண்டு, ஒரு 20-25 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், 2 வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேங்க. இது இப்படியே இருக்கட்டுங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும், நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு தக்காளி போட்டால் போதும். 2 டம்ளருக்கு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. 3 வரமிளகாயை சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி இது இப்படியே இருக்கட்டும். நீ தாளிச்சிக்கலாம். கடாயில் தாளிக்கிறேன், நீங்கள் அப்படியே டைரெக்டாக குக்கரில் தாளிச்சிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் பாதி, கடலெண்ணெய் பாதி ஊற்றுறேங்க. பாருங்கள், ஒரு 3/4 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பொரியட்டுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து செக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பேக்கெட் எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க சமையலுக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால தான் பொங்குது. அது செவந்ததையும் நம்ம 2 கட்டை பூண்டை உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். பூண்டு செவந்ததையும் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா, ஏற்கனவே நம்ம வந்து 3 வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கிறோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கறிவேப்பிலை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுது சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது வதங்குற டைம் மட்டும்தாங்க நமக்கு. பாருங்கள், பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதைய குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. ஏற்கனவே அரிசியை 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோங்க, அது ஊறிட்டு இருக்குது. குக்கருக்கு மாற்றியாச்சுங்க. மீதி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வைப்பேங்க. நீங்கள் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. ஒரு சிலர் 2, 2.5 வைப்பாங்க, நான் 3 டம்ளர் வைப்பேங்க. அப்போ தான் எனக்கு சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்கும் உப்பு போட்டிருக்கிறோங்க. மீதி உப்பை இதில் சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்து கரெக்டாக அளவாக போட்டுக்கோங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சுங்க. கிளறி விட்டு ஒரு கொதி வரும்போது மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம மூடி வச்சோம்னா சீக்கிரமாக விசில் வந்துடுங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். அப்படியே கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், அப்படியே பொழு பொழுன்னு சூப்பராக அப்படியே கம கமன் மணமாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், மேலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு, ஜாஸ்தி வேணாலும் நெய் விட்டுக்கலாம், இல்லை நெய் வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு திருப்பு திருப்பிக்கலாங்க. நல்லா அரிசி பொழு பொழுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு குட்டீஸுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்கை கூட மீதி வைக்காமல் பூரா சாப்பிட்டு வந்துடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.